நண்பர்களுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு அறிவியக்க காணொலி சந்திப்பில் உங்களோட கலந்து கொள்வது மகிழ்ச்சி. ஈரானிய ஜனாதிபதி இலங்கைக்கு பயணம் செய்திருக்கிறார். அந்த பயணம் செய்வதற்கு முன்னாகவே பலரும் வந்து என்னுடைய கடந்த காணொலிகளில் கேட்டிருந்தீங்கள். அதை பற்றிய ஈரான் தலைவர் இந்த நேரத்தில் ஸ்ரீலங்காவுக்கு வாரதை பற்றின விஷயம் என்னவாக இருக்குமன்றதை பற்றி கதைக்க சொல்லி இது ஒரு முக்கியமான ஒரு சந்திப்பாக எடுத்துக்கொள்ளலாம். அதாவது பாகிஸ்தானுக்கு போன ஈரானிய ஜனாதிபதி ஸ்ரீலங்காவுக்கு வந்திருக்காங்க, ரெண்டு விஷயம். இப்போ இது எந்த அளவில் முக்கியத்துவமானது என்றால், இப்போ இது ஈரானுக்கும் இலங்கைக்குமான உறவு வளர்க்கப்படுகிறது அல்லது இலங்கை ஈரானோடு ஒரு பேச்சுவார்த்தை மூலம் புதிய பொருளாதார ஒப்பந்தங்கள் மூலம் தன்னுடைய உறவை பலப்படுத்துகிறது என்றும், அல்லது இன்னும் சொன்னால் ஈரானோடு உறவை பலப்படுத்துவதன் மூலம் தன்னுடைய பேரத்தை உயர்த்தி கொள்கிறது, அதாவது மேற்குலகத்திலான தன்னுடைய பாகையினை உயர்த்தி கொள்வதற்காக இதை பயன்படுத்தினான். இன்னும் கொஞ்சம் விவரமான ஆக்கள் பேசினோம். அல்லது இது அமெரிக்காவுக்கும் அமெரிக்கா அல்லது மேற்குலகத்துடனான ஒரு சீற்றத்தை சினத்தை வந்து இலங்கை சந்திக்க போகிறது என்று இன்னொரு வகையான விமர்சனம். அப்போ இப்படி பல்வேறு விமர்சனங்கள். அமெரிக்கா மேற்குலகத்தினுடைய கோபத்தை இலங்கை சம்பாதிக்கிறதா என்ற ஒன்று, இல்லை ரணில் வந்து மிக தந்திரமாக காய் நகர்த்துறார் என்றது இன்னொன்று. இப்படி பல்வேறு வகையான பார்வைகள் வந்து இந்த அரசியலில் இருக்கு. ஆனால் இதுக்கு பின்னாலே சாமானியர்கள் அறியாத விவரம் ஒன்று ராஜதந்திர வட்டத்தில் நடந்து கொண்டிருக்கு. அது பொதுவான சாமானிய அறிவுக்கு எட்டாது. அது எட்ட விடாமல் தான் இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து இயங்கும். நான் உங்களுக்கு இஸ்ரேல் பலஸ்டைன் பிரச்சனை பற்றி போட்டிருக்கேன். அதெல்லாம் ஒரு பிளேஸ் லிஸ்ட்டில் போட்டிருக்கேன். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. கடந்த வாரத்தில் மூன்று பழைய காணொலியை போட்டிருந்தேன். மூன்று வருஷத்துக்கு முன்னாடி பேசினதை போட்டேன். அதில் ஒரு விஷயம் கதைக்கப்பட்டிருந்தது. சமாதான காலத்தில் ரெண்டாயிரத்தி ஐந்து நினைக்கிறேன் காலப்பகுதியில் எழுதிய கட்டுரையை வந்து நான் அதில் போட்டிருந்தேன். அதாவது ஈரான் யுத்தத்துக்காகத்தான் இலங்கையில் சமாதானம் வந்து கொண்டு வரப்படுகிறது. ஈரான் நோக்கி ஒரு யுத்தம் ஒன்று நிகழும். அந்த யுத்தம் எப்போ நிகழும்ன்றதான் பிரச்சனை. ஆனால் நிகழ வேண்டிய ஒரு கட்டாயம் ஒன்று இருக்குது. அது சீனாவை முடக்கிறதுக்கான ஒரு வியூகமாக இருக்கும் என்று சுமாராக இருபது வருடங்களுக்கு முன்னாடி அந்த விவகாரத்தை வந்து எழுதுறேன். அது பற்றிய ஒரு முழுமையான ஆய்வும் செய்திருந்ததையும் நான் சொன்னேன். நான் அந்த அந்த பேப்பர் இல்லை. இப்போ நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா அதுக்கு சான்றாக அந்த காலப்பகுதியில் தான் இன்றைக்கு ஈரானிய அதிபர் வந்ததுக்கான காரணமாக சொல்லப்படுற இந்த உமா ஓயா திட்டத்தினுடைய திறப்பு விழாக்கான ஆரம்ப படியில் அந்த மஹிந்த ராஜபக்ஷ வந்த காலத்தில் நிகழ்ந்தது. அப்போ இப்போ உங்களுக்கு தெரியும், ராஜதந்திர மட்டத்தில் இப்போ நான் சொல்றது உண்மை பொய்ன்றது இல்லை விஷயம். ராஜதந்திர மட்டத்தில் ஈரான் ஜனாதிபதிக்கு தெரியும் இலங்கை ஒரு ஆல்டர்னேட்டிவ் லேண்ட் எதுக்குன்னு சொன்னால் ஒரு யுத்தத்தை ஏவுறதுக்கு, லோஞ்சிங் பேடாக இருக்கிறதுக்கு. ஒருவேளை முன்னர் கேட்காத ஆட்களுக்காக சொல்றேன். இந்த வளைகுடா யுத்தத்தை செய்கிறதுக்கான இது ஒரு இது அரசியல் பார்வைக்கு அப்பான ஒரு போரியல் ஆய்வு முறைமை. அந்த வளைகுடா யுத்தத்தை ஏவுறதுக்கான ஒரு இராணுவ தளம் என்று விளங்கிக் கொள்ளுங்கள். அதனை ஒரு யுத்தத்தை நடத்துறது அல்லது யுத்தத்தை ஏவுறதுக்கான ஒரு தளம் என்று சொல்லுவாங்க, லோஞ்சிங் பேடுன்னு சொல்லுவாங்க. அது வளைகுடாவுக்கான ஒரு லோஞ்சிங் பேடாக அவர்கள் தெரிவு செய்து வச்சிருந்தது. இல்லை இந்த புவிப்பரப்பில் இந்த புவியியல் அமைப்பில் சாதகமாக சாத்தியமாக இருந்தது ஆப்கானிஸ்தான். அந்த மாற்று திட்டம் என்று பார்த்தால் அந்த லோஞ்சிங் பேட் ஸ்ரீலங்கா. அதனால ஸ்ரீலங்காவை கையில் வச்சிருக்க வேண்டிய தேவை அப்போது இருந்தது. எனவே ஸ்ரீலா ஸ்ரீலங்காவில் வந்து பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி வந்து உருவாகணும். அப்படி என்றால் உள்நாட்டு போர் வந்து அங்கே நடக்கக்கூடாது. ஸோ இது மிக ஒரு அடிப்படையான புரிதல் என்று வச்சுக்கொள்ளுங்க. இப்போ இங்கே ஸ்ரீலங்காவில் இந்த விவகாரத்தை தெரிஞ்சு கொண்டுதான் ஈரான் ஜனாதிபதி ஸ்ரீலங்காவுடையும் பாகிஸ்தானுடையும் அந்த நேரம் உறவை வளர்க்கிறார். ஸ்ரீலங்காவுக்கான உதவிகளை வந்து அந்த நேரம் செய்கிறார். சம நேரத்தில் பதவிக்கு வந்த மஹிந்த ராஜபக்ஷ சீனாவோடையும் இந்தியாவோடையும் ஒரு நல்லுறவு வளர்க்கிறார். அப்ப இந்த பின்னணிகள் காரணமாகவும் சம நேரத்தில் ஈரானுக்குள்ள தேவை காரணமாகவும் இலங்கையில அந்த உமா ஓயாவுக்கான திட்டம் வந்து வகுக்கப்பட்டு அந்த உறவுக்கான இது ஆரம்பிக்கப்படுது. ஆனால் இப்போ உள்ள சூழல்ல இலங்கையினுடைய ஈரான் தொடர்பான உறவு நிலை வேறு. தவிரவும் இந்த உமா ஓயா திட்டத்துக்கு ஆரம்பத்தில் கொடுக்கப்பட்ட ஐம்பது மில்லியன் ரூபாய் பணத்தை தவிர தொடர்ச்சியாக நிதியை வாக்குறுதி அளிக்கப்பட்ட நிதியை ஈரானால் வழங்க முடியல. காரணம், ஈரான் ஒரு பொருளாதார முற்றுகைக்கு ஆட்பட்டதால், அதாவது மேற்குலகம் ஒரு பொருளாதார தடையை விதித்ததுனால ஈரானுடைய பொருளாதார சிக்கலை ஈரான் எதிர்கொள்ள வேண்டி வந்தனால அந்த நிதி உதவி திட்டத்தை தொடர முடியல. ஆனால் அதனுடைய திறப்பு விழாவுக்கு ஈரான் அதிபரை கூப்பிட்டதாக இலங்கை அரசாங்கம் சொல்லுது. அப்ப இதுல உள்ள உண்மை, இது திறப்பு விழான்றது ஒரு நிமித்த காரணம், காட்டிக்கொள்றதுக்கான ஒரு பிம்பமே தவிர உள்ளார்ந்த காரணம் அது அல்ல. அப்ப உள்ளார்ந்த காரணம் எதுவாக இருக்கிலும் ரெண்டு விதமான தேவை வந்து உள்ளார்ந்த காரணமாக அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்று, ஈரான் ஜனாதிபதி அந்த ஆரம்ப உமாஓயா திட்டம் ஆரம்பிக்க இருந்த நோக்கம் போலவே இப்ப அதே நோக்கத்துக்காக போக வேணும். அதாவது ஈரானை சுற்றி ஒரு யுத்த வியூகத்தை அமைச்சு கொண்டு யுத்தம் நெருங்கி வந்திருக்கிற சூழல்ல, அதாவது ஈரான் மீது இஸ்ரேல் நேரடியாகவே தாக்கிட்டது, இந்த யுத்தம் வந்திருக்கிற சூழல்லையும் இந்த வாரம்தான் மேற்குலக நாடுகள் அமெரிக்கா, பிரித்தானியா, ஐரோப்பிய யூனியன் மேலும் புதிய தடைகளையும் ஈரானை நோக்கி கொண்டு வந்து, அதாவது ஈரானுடைய தனிநபர்கள் செல்வந்தர்களை நோக்கி கூட ஒரு பொருளாதார தடையை கொண்டு வந்து இருக்கிற அளவுக்கு மேலும் புதிய பொருளாதார தடைகளை வந்து கடந்த வாரம் அறிவிச்சிருக்கிற சூழல்ல, தீர்மானம் எடுத்திருக்கிற சூழல்ல ஈரான் அதிபர் இப்ப இலங்கைக்கு அல்ல பாகிஸ்தானை சேர்த்து பார்த்துருவோம் வாரதுக்கான நோக்கம் நான் முன்னதே சொன்னது போல இந்த ஒரு லோஞ்சிங் பேடாக இலங்கை இருக்கக்கூடாது என்றதுக்கான ஒரு விஜயமாக, ஒரு நல்லுறவை வளர்க்கறதுக்காக ஈரான் அதிபர் வந்திருக்க வேணும். ஆனால் இப்போதைக்கு அப்போ ஆப்கானிஸ்தானை பற்றி கேட்பீங்கள். ஆப்கானிஸ்தான் கைவிடப்பட்டதை பற்றி ஏற்கனவே பேசியிருக்கேன். அதை பற்றி நீங்கள் அதில் என்னுடைய இதுக்குள்ளே போய் சர்ச் பண்ணி பார்த்துருங்க. அப்போ ஒரு மாற்று தளமாக ஆப்கானிஸ்தானுக்கு பதிலாக மேற்குலகம் வைக்கிற போர் வியூகம் வந்து ஃபைவ் தியேட்டர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற ஈரானை சுற்றிய ஐந்து நாடுகள், அந்த ஐந்து நாடுகளுடைய அமைவிடத்தை பயன்படுத்தி அந்த நாடுகளுக்குள்ள தங்களுடைய தளத்தை அமைச்சு கொண்டு இந்த போரை செய்யலாம் என்றதுதான் இதில் உள்ள போரியல் பார்வை. ஆனாலும் அந்த ஐந்து நாடுகளும் கூட சுற்றி இருந்தது முஸ்லீம் நாடுகள் தான். ஆனால் அவர்களுக்கிடையில அரபு முஸ்லீம் முரண்பாடுகளை பயன்படுத்தியும் உள்நாட்டு முரண்பாடுகளை பயன்படுத்தியும் தான் அந்த ஐந்து நாட்டையும் வந்து இவர்கள் கைப்பற்றுவார்கள், அல்லது உள்ளூர் தீவிரவாதம் என்று சொல்லிக்கொண்டு கைப்பற்றுவார்கள். ஆனாலும் அந்த ஐந்து நாடுகளும் இருந்தாலும் கூட அதற்கும் அந்த பிராந்தியத்துக்கு வெளியே ஒரு சேஃபான ஒரு ஒரு லோஞ்சிங் பேட் ஒன்று வேணும். அப்படி இருந்தால் இப்பவும் அது இலங்கை தான். அப்ப இலங்கை என்ன இருந்தாலும் முதல் தெரிவில இல்லாட்டிக்கும் ரெண்டாம் தெரிவில அது ஒரு மாற்று தளம் ஈரானுக்கு எதிரான. அதனால இலங்கையோட ஒரு உறவை வளர்க்கறதுக்காக அல்லது அதை தடுக்கிறதுக்காக ஈரானிய அதிபர் இலங்கைக்கு வந்திருக்க வேணும். அந்த தன்னுடைய உறவும் தன்னுடைய இதையும் வளர்க்கிற வளர்ப்பதன் மூலமாக அதை தடுக்கலாம். அதாவது உங்களுக்கு தொழில்நுட்பம் தாரன், தொழில்நுட்பம் என்று தாரன் சொல்லியிருக்கார். அது மிக முக்கியமான தொழில்நுட்பம் என்றால் சாமானிய அறிவு அறிவுக்கு தெரிகிற மாதிரி இல்லை, அது ஒரு பொருளாதார அர்த்தத்தில் அது ஒரு பெரிய வேல்யூ இருக்குது. தொழில்நுட்பத்தை வந்து இந்த ஈழ நாடுகளால் பெற முடியாது. ஆனால் அப்படி சில கொடுக்கல் வாங்கல் மூலமாக, அதாவது தேயிலை இறக்குமதியில இருந்து தொழில்நுட்பத்தை இலகுவா இலவசமாக தருவது என்ற பேச்சுவார்த்தைகள் மூலமாக இலங்கையினுடையான உறவை வளர்த்து கொண்டு இந்த மாற்று தளமாக இலங்கை பயன்படுறதை தடுக்கிறதுக்கான அவருடைய ராஜதந்திர முயற்சியாக ஒன்று இருக்கலாம்.
அதே போல பாகிஸ்தான் பாகிஸ்தான் அணுவாயுத நாடாக, அணுவாயுதத்தை செய்து வச்சிருக்கிற ஒரு நாடாக இருக்கிற பட்சத்தில் பாகிஸ்தானை ஒரு பொருளாதார ரீதியாக முடக்கி பாகிஸ்தானுக்கு உதவுகிறோம் பேர் வழி என்று சொல்லி மேற்குலகம் போய் பாகிஸ்தானுக்குள்ள இருந்து கொண்டு ஆப்கானிஸ்தானுக்கு பதிலாக ஒரு ஆல்டர்னேட்டிவ் லேண்டாக பாகிஸ்தானை பயன்படுத்திடக்கூடாது என்றதுக்காகவும் பாகிஸ்தானோட நல்லுறவை வளர்க்கறதுக்கு ஈரான் அதிபர் போயிருப்பார். ஏனென்றால் ஏற்கனவே ஈரானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில குட்டி குட்டி முறுகல்கள் இருக்குது. ஆனால் அதை மீறி பாகிஸ்தானுடையான உறவை சீர்படுத்த வேண்டிய தேவை ஈரானுக்கு இருந்தது. அந்த அடிப்படையில் அவர் பாகிஸ்தானுக்கு போக வேண்டிய ஒரு அவசியம் வந்ததென்று ஒரு ஒரு இது ஒரு காரணம் என்று வச்சுக்கொள்ளலாம். அப்ப இந்த இது ஒரு காரணமாக இருக்கலாம். இன்னொரு காரணம் ஒரு விஷயம் இருக்குது. அந்த ரெண்டாவது காரணம், ஈரானுடனான யுத்தத்தை இன்றைக்கு உடனடியாக செய்திடுற நிலைமையில மேற்குலகம் இல்லை. அப்ப மேற்குலகத்தினுடைய இந்த ஈரான் தொடர்பான போர் வியூகம் அல்லது ஒரு ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டாவில் இஸ்ரேல் தான் அங்கே அவருடைய அந்த பிராந்திய பாத்திரம் வந்து இஸ்ரேல் தான். ஆனால் இஸ்ரேல் வந்து இது மேற்குலகத்துக்காகவே இந்த யுத்தத்தை செய்ய இல்லை. இஸ்ரேல் அங்கே செய்யும் போது இஸ்ரேலுக்கு தனிப்பட்ட அரசியல் நோக்கம் இருக்குது. அந்த இஸ்ரேலினுடைய தனிப்பட்ட அரசியல் நோக்கம் மேற்குலகத்துக்கு இந்த வளைகுடாவை வளைகுடாவில் பெரும் சக்திகள் உருவாகாத மாதிரி தகர்த்து வளைகுடாவையும் அதனுடைய எண்ணெய் வளத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டின் கீழே, அதாவது நேரடியாக போய் ஆக்கிரமிச்சு குந்தி இருக்கிற அர்த்தம், அந்த வளத்தினுடைய கட்டுப்பாடு, மறைமுக கட்டுப்பாடு தங்களோட கையில் இருக்கணும்ன்றதுக்காக செய்ய வலிக்கிற இந்த யுத்தத்தில் இஸ்ரேல் என்ன நன்மையை அறவிடலாம் என்றதுதான் இஸ்ரேலுடைய அஜெண்டாவாக இருக்கும். அப்போ இஸ்ரேலுடைய சொந்த அஜெண்டா இருக்கு. அது நான் பேசினது போல இந்த பென்குரியன் கேனலை ஓப்பன் பண்றது, இந்த ஈரானுடான யுத்தத்துக்குள்ள வந்து தொடங்கப்படுறதன் ஊடாக மேற்குலகத்தினுடைய பட சக்தியையும் தொழில்நுட்பத்தையும் படைகளையும் தன்னை சுத்தி கொண்டு வந்து நிறுத்துறது, தன்னை சுத்தி கொண்டு வந்து நிறுத்துறதன் மூலமாக வளைகுடாவில் இருக்கிற முஸ்லீம் அரபு நாடுகளிலிருந்து தன்னை நிரந்தரமாக பாதுகாத்துக் கொள்றது, அந்த பாதுகாப்பை வச்சுக்கொண்டு பலஸ்தீனத்தை முழுமையாக தன்னை கட்டுப்பாட்டுகளை கொண்டு வந்து இஸ்ரேலோட இணைக்கிறது, குறைந்தபட்சம் காசாவை இணைக்கிறது, காரணம் பென்குரியன் கனலை அமைக்கிறது என்ற விடயம் இருக்கு. அது நாங்கள் பேசியும் இருக்கிறோம். இது இஸ்ரேலினுடைய அஜெண்டா. ஆனால் இந்த அஜெண்டாவில் இஸ்ரேல் வந்து தனக்கு தன்னை தன்னுடைய அஜெண்டாவை கொண்டு போறதுக்கு மேற்குலகம் விடாது. அது இஸ்ரேலுடைய சொந்த அஜெண்டா, மேற்குலகத்தினுடைய அஜெண்டாவை வந்து குழப்பிடக்கூடாது. குழப்பக்கூடாண்டா இஸ்ரேலை கட்டுப்படுத்தவும் போடும். அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பின்லேடன் என்ன சாரி அமெரிக்க ஜனாதிபதி வந்து சில அழுத்தத்தை இஸ்ரேலுக்கு கொடுப்பார். கா அது வந்து வார்னிங், அதாவது எங்களுடைய அஜெண்டா விட நீ ஒன்றை கொண்டு நடத்திட முடியாது இந்த யுத்தத்தில் அல்லது இந்த அரசியலில், வளைகுடா அரசியல் என்றதுக்கான ஒரு எச்சரிக்கைகள் தான். அப்போ இந்த விவகாரத்தில் மேற்குலகத்தால் உடனடியாக ஈரான் யுத்தத்தை துவங்கிட முடியாது. அதுக்கான சில ஆயத்த வேலைகளை செய்ய வேணும். அது நாங்கள் பேசுவது போல வெற்றி நிச்சயிக்கப்பட்ட பிறகுதான் இந்த யுத்தத்தையே வந்து செய்ய முடியும். அந்த வெற்றி நிச்சயிக்க நிச்சயிக்கப்படுறன்றது ஒரு தொடர்ச்சியான பொருளாதார முற்றுகையை வச்சிருந்து அந்த பொருளாதார முற்றுகையோட சேர்ந்து ஏனைய இன்னும் தீவிரமான பொருள் பொருள் பொருளாதார அரசியல் உறவு முற்றுகைகளை வந்து ஈரானை சுற்றி இறுக்கி ஈரானை தனிமைப்படுத்தி ஈரானுடைய மக்களை வந்து மக்களுடைய வாழ்நிலையை அரசனுடைய பெரும் சுமையாக மாற்றி இறுக்கி அதனை ஒரு தோல்வியின் விளிம்புக்கு தள்ளிட்டு தான் அவர்கள் யுத்தத்தை ஈரான் மீது தொடுப்பார். அந்த இந்த இடப்பட்ட காலத்தில் ஈரானுக்குள்ள உள்நாட்டு சதிகள், உள்நாட்டு புரட்சிகள், அயல் நாடுகளில் இருந்தான ஏசமெட்ரிக்கல் வார்ஃபேர் என்று சொல்லுவாங்க, தொந்தரவு தாக்குதல்களை செய்து களப்படைய வைத்தல் என்று பலவேறு வகையாக ஈரான் வந்து தாக்கப்படும். தாக்கி அவர்கள் முடியாத கட்டத்தில் போகும்போது தான் அந்த யுத்தம் வந்து ஏவப்படும். அப்ப இது ஒரு போர்முனை. அப்ப இந்த போர்முனை நிகழ வேணுமென்றால் நாங்கள் முன்னர் பார்த்தது போல அந்த உக்ரைன் போர்முனையை துவங்க வேணும். ரஷ்யாவை இந்த ஈரானுக்கு ஆதரவாக இறங்கிடக்கூடாதுன்றக்கான ஒரு பேரியரை வந்து போடுறது. அப்ப இந்த காலத்தில், அதாவது ஒரு யுத்தத்துக்கான சூழல் கனிஞ்சு விடாத காலத்தில் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்கினால் ஈரான் திருப்பி தாக்க தாக்குற பட்சத்தில் இது ஒரு முழு தீவிர யுத்தமாக கொன் வளைகுடாவில் துவங்கிவிடும் என்று மேற்குலகம் அஞ்சும். என்று அவர்கள் இன்னும் தயாரில்லை. மேற்குலகம் அஞ்சும். ஆனால் இஸ்ரேலுக்கு தேவை இருக்கு. உடனடியாக இந்த ஐரோப்பிய யூனியனை, பிரித்தானியாவை, அமெரிக்காவை கொண்டு வந்து தன் பிராந்தியத்தில் முழுமையாக ஈடுபடுத்துறதுக்கு அவர்களுக்கு தேவை இருக்கும். ஆனால் இந்த முற்றுகை மூலமாக ஈரானை பணிய வைக்க முடிந்தால் அதுதான் மேற்குலகத்தின் முதல் தெரிவாக இருக்கும். யுத்தம் இரண்டாம் தெரிவு. இந்த முற்றுகை மூலமாக ஈரான் தோற்கடிக்கப்பட்டுட்டது என்ற ஒரு நெருக்குவாரத்தை கொண்டு வந்து ஈரான் தப்பி பிழைக்க வேறு வழியில் என்ற சூழலை கொண்டு வந்து ஒருவேளை ஈரான் வந்து நெகோசியேஷனுக்கு போகுமாக இருந்தால் அதுதான் முதலாவது தெரிவு. அதுதான் யுத்தத்தினுடைய முறையும். யுத்தம் என்பது யுத்தம் செய்கிறது அல்ல, யுத்த வியூகங்களால் எதிரியை தோற்கடிச்சு விடுறது.
அப்ப அந்த ஒரு நிலைமைக்கு கொண்டு வரும்போது ஒரு நெகோசியேஷனுக்கான பாதையையும் அதற்கான தொடர்புகளையும் அதற்கான வழிவகைகளையும் விட்டு வச்சு கொண்டுதான் ஒரு யுத்த முற்றுகை நிகழும். அப்படி பார்த்தால் ஈரான் ஜனாதிபதி இலங்கைக்கு வாரதனுடைய நோக்கம் இலங்கையில வச்சு ஒரு ராஜதந்திர உரையாடலை மேற்குலகத்தோட செய்கிறதாக இருக்க வேணும். அப்ப இதுல எது சரி என்று பார்த்தால் அப்ப ரெண்டாவதுக்கான வலிதான காரணம் இல்லாதது போல தோன்றும், சாமானிய அறிவுக்கு அப்படித்தான் தோன்றும். ஆனா முதல் சொன்ன காரணத்தின்படி நாங்கள் பார்த்தால் இலங்கை அரசாங்கம் ஈரான் விரும்புறதுன்றதுக்காண்டி கூப்பிட்டு அவரை கௌரவிச்சு அவருடான உறவை வளர்த்து அவருடைய ஒப்பந்தத்தை செய்கிறதுக்கு இலங்கை ஒன்றும் இலங்கை உலகத்தில் முக்கியமான நாடு இல்லை, கந்தர்ந்து போயிருக்கிற நாடு. நாளைக்கு ஐஎம்எஃப் கையை விட்டால் நாளண்டைக்கு இலங்கை சரி என்ற நிலைமையில தான் இலங்கை வைக்கப்பட்டிருக்கு. இலங்கையை அழிவின் விளிம்பிலே கூர் முனையில வச்சு கொண்டுதான் இலங்கையை மேற்குலகம் கையாளுது. இன்றைக்கு கையை எடுத்தால் நாளைக்கு துளைஞ்சுது இலங்கை என்ற நிலைமை தான் இலங்கை வைக்கப்பட்டிருக்கு. அப்படியான ஒரு இலங்கை மேற்குலகத்தில் முற்று முழுதாக, மேற்குலகம் என்று சொல்றோம், மேற்குலக நாடுகள்லையோ மேற்குலக சிஸ்டத்திலேயோ முற்று முழுதாக நூறு வீதம் தங்கி இருக்கிற ஒரு இலங்கை மேற்குலகத்தினுடைய நேரடி யுத்தத்தில் யுத்த பகையாளியாக இருக்கிற ஈரானோட புதிய உறவை வளர்த்துருமா? வளர்த்துட முடியுமா? புதிய ஒப்பந்தங்களை செஞ்சிட முடியுமா? ஈரானுடைய கோ கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்ட முடியுமா? தவிரவும் இலங்கையில் ஜனாதிபதி எலெக்ஷன் நடக்க இருக்குது, பாராளுமன்ற எலெக்ஷன் நடக்க இருக்குது. அந்த ஜனாதிபதி பாராளுமன்ற எலெக்ஷனில் நடக்க போகிற சூழல்ல ரணில வெல்ல வைக்கிறதுக்காக மேற்குலகம் இருக்கின்ற போது அந்த ஜனாதிபதியை அழைப்பாரா? அழைச்சு கௌரவிச்சு ஈரான் ஜனாதிபதிக்கு மாலை சூடி ஒரு கௌரவிப்பு விழா நடத்தி அனுப்புவாரா? ஒப்பந்தம் போடுவாரா? நடக்கிற காரியம் இல்லை. அங்க இருக்கிற ரணிலின் ஆலோசகராக இருக்கிறது அங்க எரிக் சொல்லேன், அது இங்க தேவையில்லா கதை. ஆனால் இங்கே சாத்தியமானது எப்படி என்று சொன்னால், சந்தேகிக்கப்படாத ஒரு நாட்டில் வச்சு நெகோசியேஷனுக்கான ஒரு சூழலை அமைச்சு அங்கே வச்சு பேச்சுவார்த்தை நடத்துறது தான். அப்போ இதில் பல்வேறு கருத்துகள் வந்து உங்களுக்கு தெரியும். அமெரிக்கா கோபம் அடைஞ்சிருக்குது, அவர் வார சூழலில் அமெரிக்க படையும் இலங்கை படையும் சேர்ந்து பயிற்சி எடுக்குது. பிறகு கீழே வந்து கொமெண்ட் போடணும், இல்லை ஈரானுக்கு அழைச்சி அமெரிக்கா ஈரான் தலைவரை போட்டு தள்ள போகுது. அப்படியெல்லாம் செய்யவே முடியாது. மாறாக அதுக்கு எதிர்வளமாகத்தான் நிகழ்ச்சி இருக்கும். அப்படி என்றால் ஈரான் அதிபருடைய வரவுக்கு முற்று முழுதான பாதுகாப்பை வழங்குறது மேற்குலகத்தினுடைய பொறுப்பாக இருக்கும்.
அந்த காரணத்தால் தான் அந்த படப்பயிற்சியும் நேரடியான கண் பார்வைக்குள்ள அந்த பாதுகாப்பு ஏற்பாடு வச்சிருக்கிறதுக்கான நோக்கமாகத்தான் அது இருக்க முடியும். ஏனென்றால் அவ்வாறு மேற்குலகத்தினுடைய மறைமுக அழைப்புக்காக பேச்சுவார்த்தைக்காக அழைக்கப்பட்ட ஒருவர் ஒருவேளை அவருக்கு ஏதாவது நிகழ்ந்துட்டால் அது மிகப்பெரிய யுத்தத்துக்குள்ள கொண்டு போய் கோப அனலுக்கு கொண்டே விட்டுரும் ஈரானை. எனவே அவருடைய வருகைக்கு நூறு வீத பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டியது இலங்கை இல்லை, மேற்குலகம். இலங்கையில வச்சுட்டு உள்ளூர் சக்திகளை வச்சு அமெரிக்காவினுடைய எதிராளிகள் சீனாவோ அல்லது வேறு யாரோ ஏதாவது செஞ்சு விட்டுட்டால் அது மிகப்பெரிய பழியாக அமெரிக்காவின் தலையில போய் ஏறிவிடும். அந்த காரணத்துக்காகவும் இதனை கையாள வேண்டிய ஒரு தேவை மேற்குலகத்துக்கு இருந்தது. அந்த பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டியது. அப்போ இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த ராஜேந்திர மட்டத்தில் ராஜேந்திர நோக்கத்தில் ரெண்டு விதமான நோக்கங்கள்லாம் இருந்திருக்கணும். ஒன்று, ஈரான் இலங்கையை நெகோசியேட் பண்ணி இலங்கையை மாற்று தளமாக பயன்படுத்தாமல் இருக்கிறதுக்காக அவருடைய விஜயம் இருந்திருக்கணும். அல்லது ஈரானை அழைச்சி அங்கே இந்த பேச்சுவார்த்தையை நெகோசியேஷனை நடத்துறதுக்கு, நெகோசியேஷன்ன்றது குறைந்தபட்சம் காலத்தை இழுத்தடிக்கிறதுக்காக வச்சும் தேவையாக இருக்குது மேற்குலகத்துக்கு. அதே நேரத்தில் ஈரானும் மாற்று வழி இருந்தால் முதல்ல அதைத்தான் பரிசோதிக்க வேண்டிய கட்டாயத்தில் ஈரானும் இருக்குது. இந்த காரணங்களுக்காகத்தான் இந்த சந்திப்பு நிகழ்ந்திருக்க முடியும். மேலும் உங்களுடைய சந்தேகங்கள் இருந்தால் கீழே போடுங்கோ. இதனை ஒரு அடிப்படையான அரசியல் பார்வைகளில் இருந்து இதனை கட்டி எழுப்பி விளங்கப்படுத்தி விடுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இதனுடைய இந்த சீக்வன்ஸ் பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நல்லது, உங்களுடைய ஆர்வத்தையும் உங்களுடைய அன்பையும் உங்களுடைய கோரிக்கையையும் அளித்து இந்த சந்திப்பை நிகழ்த்தினது மகிழ்ச்சி. நல்லது, உங்களுடைய அபிப்பிராயங்களை தெரிவிங்க. நன்றி.